வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தானந்தவையும் துமிந்த திசாநாயக்கவையும் ஒரே சிறை கூண்டில் அடைக்காதீர்கள், அமைச்சர் வெளியிட்ட தகவல். பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கையில் தீவிரமாகியுள்ள சிக்குன்குனியா, பேராசிரியர் விசேட கோரிக்கை. நாற்காலியிலிருந்து விழுந்து பசிலின் முதுகெலும்பு முறிந்து விட்டது, நீதிமன்றுக்கு தகவல். அடுத்த ஆண்டு இதே நாளில் அனுர அரசுக்கு ஆபத்து, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பகிடிவதை செய்யாதீர்கள் என்ற மாணவிக்கு நேர்ந்த அவலம், கிழக்கு பல்கலைக்கழகத்தில் சம்பவம். முச்சக்கர வண்டிக்குள் கோடிக்கணக்கான பணம், பின்னணியில் பாரிய சதி நடவடிக்கை, சிக்கிய கப்பல் கேப்டன். நுவரெலியாவில் நேற்று நள்ளிரவு பள்ளத்தில் வீழ்ந்து மற்றுமொரு பஸ் கோர விபத்து, இருபத்து மூன்று பேர் படுகாயம். யாழில் கடத்தப்பட்ட யுவதி திடீரென வெளியிட்ட காணொலியால் சர்ச்சை.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். கொழும்பு வெள்ளவத்தையில் தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி விவகாரத்தில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். மஹிந்தானந்த அலுத்கமகேவையும் துமிந்த திசாநாயக்கவையும் ஒரே சிறை கூண்டில் அடைக்க வேண்டாம் என்று பேஸ்புக்கில் பொதுமக்கள் தமது நிலைப்பாட்டை பதிவேற்றம் செய்துள்ளார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். பாராளுமன்றில் நேற்று உரையாற்றிய அவர்,
දැන් මේ මොනවද? රත්තරන් රත්තරන් ආලේපිත ගිනි අවි මේ තියෙන්නේ. ඉතින් මේ රත්තරන් ආලේපිත ගිනි අවියකට අද අත්අඩංගුවේ ඉන්නේ කවුද? හිටපු කැබිනට් අමාත්‍යවරයෙක්. හිටපු කැබිනට් අමාත්‍යවරයෙක්. ඉතින් දැන් ඔය Facebook වල යනවා ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි, දුමින්දවයි මහින්දානන්දවයි එක කූඩුවේ නම් තියන්න එපායි කියලා. අපි දන්නේ නැහැ මොකද කියලා ඒ. <laughs> දුමින්දවයි මහින්දානන්දවයි එක කූඩුවේ දාන්න එපායි කියලා. ඉතින් දැන් ඒව ඒව නම් මේ Facebook වල එන්නේ. ඉතින් අපි කියනවා මේ වලින් අද මොකද්ද වෙන්නේ? මේ ඔබ විශ්වාස කරනවද? මේ වගේ ජනවරමක අභිලාෂයක් නොවෙන්න අද මේ අමාත්‍යවරු රිමාන්ඩ් බන්ධනාගාරගත වෙයි කියලා.
ජීවිතේට වෙන්නේ නැහැ ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි.
ஊழல்வாதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை கடுமையாக மேற்கொள்ளும் போது மக்கள் ஆனந்தமடைகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படாமல் இருந்திருந்தால் ஊழல் மோசடியில் ஈடுபட்ட அரசியல்வாதிகள் எவரும் சிறை சென்றிருக்க மாட்டார்கள். அரச அனுசரணையுடன் பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். மக்களுக்கு வழங்கிய ஆணைக்கு அமைய செயற்படுகிறோம். குறிப்பாக பாரதூரமான குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய பிரதான தொன்னூற்று நான்கு சந்தேக நபர்கள் பூசா சிறைச்சாலையில் உள்ளார்கள். போக்குவரத்தின் போது அவதான நிலையில் உள்ள இருநூறு சந்தேக நபர்கள் சிறைகளில் உள்ளார்கள். ஆகவே அவதான நிலையை கருத்தில் கொண்டு தான் குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களால் சமூக கட்டமைப்பில் அவதான நிலை ஏற்பட்டுள்ளது. தண்டனை சட்டக்கோவை மற்றும் குற்றவியல் சட்டக்கோவையின் பிரகாரம் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது கடினமானதாக உள்ளது. நடைமுறை அவதான நிலையை கருத்தில் கொண்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்கள் தொடர்பில் புதிய சட்டத்தை இயற்றுவதற்கான யோசனை அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையின் ஊடாக உப குழு ஒன்று நியமிக்கப்பட்டு சட்ட வரைவு தயாரிக்கப்படும். வெகு விரைவில் இந்த சட்டம் இயற்றப்படும் என்றார். இலங்கையில் சுமார் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு சிக்குன்குனியா வைரஸ் நோய் பெரிய அளவில் பரவி வருகிறது. ஆக்ஸ்போர்ட் நன் ஒப்போர் பகுப்பாய்வு முறையை பயன்படுத்தி முன்னெடுக்கப்பட்ட மரபணு ஆராய்ச்சியில் இவ்விடயம் வெளிப்பட்டுள்ளதாக பேராசிரியர் நீலிகா மாலவிகே தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், தற்போது பரவி வரும் சிக்குன்குனியா வைரஸ் இந்து சமுத்திரத்தில் பரவக்கூடிய வைரஸ் பரம்பரையைச் சேர்ந்தது. இது பல தனித்துவமான பிறழ்வுகளுடன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கை தற்போது பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் இருந்து ஒரு பெரிய சிக்குன்குனியா பரவலை எதிர்கொண்டு வருகிறது. தற்போது பரவி வரும் சிக்குன்குனியா வைரஸ் பிறழ்வின் முழு மரபணு ஆய்வினை நாம் மேற்கொண்டோம். மேலும் அது தெற்காசியாவில் தற்போது பரவி வரும் C H I K V பிறழ்வை போலவே இந்து சமுத்திர பரம்பரையைச் சேர்ந்தது என்பதை கண்டறிந்துள்ளோம். இந்த புதிய பிறழ்வுகளில் சில முன்னர் வகைப்படுத்தப்படாததால் அவை கொசுக்களுக்குள் உடற்தகுதி, வைரஸ் பிரதிபலிப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு தவிர்ப்பை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை கண்டறிவது முக்கியமானதாகும் என அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமாக பெறப்பட்ட ரூபாய் ஐம்பது மில்லியன் நிதியை பயன்படுத்தி சட்டவிரோதமாக நிலம் கையகப்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு தொடர்பான விசாரணையில் கலந்து கொள்ள தவறியதால் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் திகதி மாத்தறை மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜராக முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாற்காலியில் இருந்து விழுந்ததால் ஏற்பட்ட முதுகெலும்பு மற்றும் நரம்பு சிக்கல்களுக்காக அவர் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வருவதாக ராஜபக்ஷவின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். ஆறு மாதங்களுக்கு விமான பயணத்தை தவிர்க்குமாறு அமெரிக்க மருத்துவர் ஒருவர் அவருக்கு அறிவுறுத்தியதாக பாதுகாப்பு தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு மாத்தறையின் பிரவுன்ஸ் ஹில்லில் உள்ள ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் சொத்து தொடர்பானது. இது சட்டவிரோத நடவடிக்கைகளில் இருந்து பெறப்பட்ட வருமானத்தை பயன்படுத்தி வாங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பசில் ராஜபக்ஷ மற்றும் அவரது மைத்துனி அயோமா கலபத்தி உட்பட மூன்று பேர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். மே இருபத்தி மூன்று அன்று பிணையில் வெளிவந்த இரண்டு சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். ஆனால் ராஜபக்சவும் கலப்பத்தையும் ஆஜராகவில்லை. ராஜபக்சவின் பயண காலம் முடிந்துவிட்டதாகவும் மருத்துவ விளக்கம் நம்பத்தகுந்ததாக இல்லை என்றும் வாதிட்டு அவரது பிணையை ரத்து செய்து பிடியாணை பிறப்பிக்க அரசு தரப்பு முயன்றது. ராஜபக்ஷ முன்பு நீதிமன்றத்தில் ஆஜரானதை காரணம் காட்டி நீதிபதி அருண புத்ததாச அந்த கோரிக்கையை நிராகரித்து அடுத்த விசாரணையில் ஆஜராகுமாறு அறிவுறுத்தினார். அரசாங்கத்துக்கு நாட்டை கொண்டு செல்ல முடியாது என அரச அதிகாரிகளும் நிறுவன தலைவர்களும் துறைசார் நிபுணர்களும் குறிப்பிடுகின்றனர். அடுத்த ஆண்டு இந்த நாளில் நாட்டு மக்களால் இவர்கள் ஆட்சியிலிருந்து துரத்தியடிக்கப்படுவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் இன்று சனிக்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர்,
ආණ්ඩුව මං හිතන්නේ මේ අපි ඉතිහාසයේ දැක්ක ඉස්සරහට යන්නේ නැති ආණ්ඩුවක් මේක. එක තැන පල් වෙන ආණ්ඩුව. මිනිස්සුන්ට ආණ්ඩුවක් තියෙනවද කියලා දැනෙන්නේ නැති ආණ්ඩුව. මිනිස්සුන්ට තියෙන ප්‍රශ්න වලට උත්තර නැති ආණ්ඩුවක්. ඒ නිසා අපි එදත් කිව්වා මේ අත්දැකීම් නැති, ප්‍රතිපත්තියක් නැති, වැඩපිළිවෙලක් නැති කණ්ඩායමකට රට බාර දුන්නොත් මොකද වෙන්නේ කියලා. අද වෙනකොට ලක්ෂ විසිතුනක් මාලිමාවේ ඡන්ද නතර වෙලා තියෙනවා. අපි කියන්නේ ඒවා ටික අපි ළඟට ඇවිල්ලා කියලා. අපිට ලක්ෂ තුනක් ඇවිල්ලා තියෙනවා.
அரசாங்கத்தின் பயணம் சிறப்பானதாக இல்லை என தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களே கூறுகின்றனர். நாட்டில் அரசாங்கம் என்ற ஒன்று இருக்கிறதா என்றும் தெரியவில்லை. மக்களின் பிரச்சனைகளுக்கு இந்த அரசாங்கத்திடம் எந்த பதிலும் இல்லை. கொள்கையற்ற அனுபவமற்ற இந்த குழுவிடம் நாட்டை கையளித்தால் என்னவாகும் என்பதை அன்றே நாம் தெரிவித்திருந்தோம். இன்று தேசிய மக்கள் சக்தி இருபத்து மூன்று லட்சம் வாக்குகளை இழந்திருக்கிறது. நாம் மேலதிகமாக மூன்று லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கின்றோம். இந்த அரசாங்கத்துக்கு நாட்டை கொண்டு செல்ல முடியாது என அரச அதிகாரிகளும் நிறுவன தலைவர்களும் துறைசார் நிபுணர்களும் குறிப்பிடுகின்றனர். அடுத்த ஆண்டு இந்த நாளில் நாட்டு மக்களால் இவர்கள் ஆட்சியிலிருந்து துரத்தியடிக்கப்படுவார்கள்.
මේ ආණ්ඩුවට වැඩක් කරන්න බැහැ කියලා අපි නෙමෙයි කියන්නේ. උසස් රාජ්‍ය නිලධාරීන්, ව්‍යාපාරිකයෝ, විද්වතුන්, ඉංජිනේරුවෝ, වෛද්‍යවරු කියනවා මේ මේ මේගොල්ලන්ට මේ වැඩේ කරන්න බැහැ කියලා.
சுயேட்சை குழுக்களுடன் ஒப்பந்தமிட்டு கொழும்பு மாநகர சபையில் அரசாங்கம் ஆட்சி அமைத்து தோல்வியடைந்த அந்த பெண் வேட்பாளரிடம் கொழும்பு ஒப்படைக்கப்பட்டால் அடுத்த ஆண்டு மே மாதத்துக்கு மூன்று மாதங்களுக்கு முன்னரே இந்த அரசாங்கத்தின் வீழ்ச்சி ஆரம்பமாகும். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த ஆதரவாளர்களாலேயே இந்த அரசாங்கம் வீழ்த்தப்படும். மக்களுக்கு உப்பினை கூட வழங்க முடியாதுள்ள அரசாங்கம் ஏனைய காரணிகள் குறித்து பேசுவதில் பயன் என்ன? எதிர்கட்சிகளுக்கு பாதாள உலக குழுவினருடன் தொடர்பு இருக்கிறது என்றால் ஆதாரத்துடன் அதனை நிரூபித்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யுமாறு சவால் விடுக்கின்றேன். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்களே நாடு தொடர்பில் தீர்வொன்றை எடுக்க வேண்டும். அந்த பொறுப்பை அவர்களிடம் ஒப்படைக்கின்றோம் என்றார்.
ඒ නිසා බලන් ඉන්න මං අද කිව්වා කියලා හිතාගන්නම් අද මැයි මාසේ විසිහතර සෙනසුරාදා. මේගොල්ලෝ ලබන මැයි මාසේ විසිහතර වෙනකොට ගෙදර යවනවා අපි නෙමෙයි, ඒගොල්ලන්ට ඡන්දෙ දුන්නු අය.
புதிதாக பல்கலைக்கழகம் வரும் மாணவர்களை பகிடிவதை செய்ய வேண்டாம் என தெரிவித்த சக பல்கலைக்கழக மாணவியின் கன்னத்தில் அறைந்த கிழக்கு பல்கலைக்கழக மாணவன் ஒருவரை நேற்று வெள்ளிக்கிழமை இரவு கைது செய்துள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். குறித்த பல்கலைக்கழகத்தில் விவசாய பீடத்தில் மூன்றாம் ஆண்டில் கல்வி கற்று வரும் சிங்கள மாணவர்களுக்கிடையே புதிதாக பல்கலைக்கழகத்துக்கு வரும் மாணவர்களை பகிடிவதை தொடர்பாக இடம்பெற்ற வாக்குவாதத்தின் போது மாணவி ஒருவர் பகிடிவதை செய்ய வேண்டாம் என தெரிவித்துள்ளார். அதையடுத்து அந்த மாணவியின் கன்னத்தில் சக மாணவன் ஒருவன் தாக்கியதில் அவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து மாணவியை தாக்கிய சக மாணவனை நேற்று இரவு போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணையை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். துபாயில் இருந்து இயக்கப்படும் போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்பு தொடர்பான பல தகவல்களுடன் நூற்று எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணத்தை புத்தளம் தொடுவாவை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கடல் வழியாக போதைப் பொருள் தொகையை கொண்டு வந்த குழுவுக்கு இந்த பணம் வழங்கப்படவிருந்ததாக விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புத்தளம் மாரவில தொடுவாவை போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் நேற்று இரவு மகாவெவ சிவிராஜ மாவட்டத்தில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்திற்கிடமான முச்சக்கர வண்டி ஒன்றை சோதனை செய்தனர். அப்போது முச்சக்கர வண்டியில் இருந்த கருப்பு நிற பயணப்பையை பரிசோதித்த போது அதில் பெருந்தொகையான பணம் இருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். உடனடியாக செயல்பட்ட போலீஸ் அதிகாரிகள் முச்சக்கர வண்டியில் இருந்த இருவரையும் கைது செய்து போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். சந்தேக நபர்களிடம் விசாரணை செய்த போது கடந்த பத்தொன்பதாம் திகதி பேருவலை அருகே கடலில் சுமார் முன்னூறு கிலோகிராம் போதைப் பொருள் தொகை பல நாள் மீன்பிடி படகு மூலம் இலங்கைக்கு கொண்டு வந்தமை தெரிய வந்துள்ளது. அந்த படகில் இருந்த கேப்டன் உட்பட ஆறு பேருக்கு தலா முப்பது லட்சம் ரூபாய் வீதம் பணம் வழங்குவதற்காக இந்த பணம் கொண்டு செல்லப்பட்டதாகவும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு போதைப் பொருளை கொண்டு வருவதற்கு முன்னர் கடத்தல்காரர்கள் பல நாள் மீன்பிடி படகிற்கு எழுபது லட்சம் ரூபாய் வழங்கியிருந்தனர். முச்சக்கர வண்டியில் பணத்தை கொண்டு வந்த நபரும் பல நாள் மீன்பிடி படகு ஒன்றின் உரிமையாளராவார். முன்னதாக நூறு கிலோகிராம் போதைப் பொருளுடன் இந்திய பாதுகாப்பு பிரிவினரால் அந்த படகு கைப்பற்றப்பட்டிருந்ததாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். புத்தளம் மாவட்டத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் நாலக சில்வாவின் மேற்பார்வையின் கீழ் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஸ் ஏ பி பிரியந்தவின் வழிகாட்டலின் பேரில் பல நாள் மீன்பிடி படகின் கேப்டன் மற்றும் இரு பெண்கள் உட்பட மேலும் ஆறு சந்தேக நபர்களை சந்தேகத்திற்கிடமான முச்சக்கர வண்டிக்கு பாதுகாப்பு வழங்கிய மோட்டார் சைக்கிளுடன் கைது செய்துள்ளனர். துபாயில் இருந்து இயக்கப்படும் இந்த போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்புடன் தொடர்புடைய இலங்கையை சேர்ந்த நபர்கள் சிலாபம், தொடுவாவை, நீர்கொழும்பு, மாத்தறை ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் எனவும் இதுவரை தெரிய வந்துள்ளது. நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் லபுக்கலை டொப்பாஸ் பகுதியில் பதுளையிலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து நேற்று நள்ளிரவு பதினொன்று பதினைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் இருபத்து மூன்று பயணிகள் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் பதினெட்டு பெண்களும் மூன்று ஆண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கம் காரணமாக பேருந்து வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் விபத்து தொடர்பில் நுவரெலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதே நேரம் கொழும்பு வெள்ளவாய பிரதான வீதியில் வெலிஹார பகுதியில் மட்டக்களப்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று முன்னால் சென்று கொண்டிருந்த டிப்பர் லாரியின் பின்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்து ஐந்து மணியளவில் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் இதில் பேருந்தில் பயணித்த பன்னிரண்டு பயணிகளும் டிப்பர் லாரியின் ஓட்டுநரும் காயமடைந்து தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் பயணி ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. உயிரிழந்தவரின் உடல் தங்காலை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் தங்காலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழில் கடத்தப்பட்டதாக தேடப்பட்டு வந்த யுவதி தன்னை யாரும் கடத்தவில்லை என தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை காணொலியொன்றை வெளியிட்டு அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது யுவதியும் பூநகரி கௌதாரி முனை பகுதியை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞனும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்துள்ளனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்த நிலையில் பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் பதினெட்டு வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை போலீசார் தெரிவித்துள்ளனர். அவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் நான்கு முப்பத்தி ஏழு மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை பலவந்தமாக வாகனத்தில் ஏற்றி கடத்தி சென்றதாக தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பான காணொலிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. இதையடுத்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டு தீவிரமாக தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்ற நிலையில் குறித்த யுவதி தான் கடத்தப்படவில்லை என கூறி காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மல்லாகம் கோட்ஸுக்கு முன்னால் கடத்தப்பட்ட நிஷாந்தினி. என்ன ஒருத்தரும் கடத்தி கொண்டு வரையில நான் தான் மெசேஜ் போட்டு நான் என்னை வந்து கூட்டிக் கொண்டு போக சொல்லி அண்ணாக்கள் வந்து என்ன தூக்கி கொண்டு வந்தது. என் விருப்பத்தோடு தான் தூக்கி கொண்டு வந்தவ. எந்த ஒரு ஊடகமும் போலீஸாரும் என்ன தேட வேண்டாம். அடுத்த வழக்கில் நான் வந்து வருவேன் வருவேன்.
இலங்கையில் முதன்முறையாக சிறுவனின் வயிற்றில் மிக நீளமான நாடாப்புழுவை மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஒட்டுண்ணியியல் திணைக்களம் கண்டுபிடித்துள்ளது. இந்த நாடாப்புழு எழுபது சென்டிமீட்டர் நீளத்தை விடவும் அதிகமாகும். இந்த நாடாப்புழு பத்து வயது சிறுவனின் உடலில் காணப்பட்டதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆராய்ச்சியை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குனர் சுரங்க தொலமுள்ள மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஒட்டுண்ணியியல் துறையின் தலைமை நிபுணர் ரோஹித முதுகல ஆகியோரின் மேற்பார்வையின் கீழ் ஒட்டுண்ணியியல் துறையின் தலைமை மருத்துவ ஆய்வக விஞ்ஞானி துஷாரா தந்திரியே மேற்கொண்டார். பழங்கள் மற்றும் காய்கறிகள் போன்ற கழுவப்படாத உணவுகளை சாப்பிட்ட பின்னர் அல்லது நகங்கள் வழியாக மண் உடலுக்குள் சென்று நாடா புழுக்கள் உருவாகின்றன. வயது வந்த நாடா புழுக்கள் மனித சிறுகுடலில் சுமார் இரண்டு ஆண்டுகள் வாழலாம். இந்த நாடா புழு வயிற்றில் இருந்தால் இடைவிடாத வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, அடிவயிற்றின் கீழ் அரிப்பு, பதட்டம் மற்றும் எடை இழப்பு ஆகியவை ஏற்படும். பெரும்பாலான மக்களுக்கு பொதுவாக அறிகுறிகளை காட்டுவதில்லை. சதுர செவ்வக நீளமான வெள்ளை புழுக்கள் ஒவ்வொரு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு முறை வெளிப்படுவதை காணலாம். குரங்குகள் வாழும் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியமான சுகாதார நடைமுறைகளை தொடர்ந்து கடைபிடிப்பதன் மூலம் நாடா புழுக்களின் பாதிப்பினை தடுக்க முடியும் என நிபுணர் துஷாரா தந்திரிகே தெரிவித்துள்ளார். ஐஸ், கேரள கஞ்சா, சிகரெட் மற்றும் பெருமளவிலான கசிப்பு போதைப் பொருளுடன் நாற்பத்தி இரண்டு பேர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். ஐம்பத்தி ஏழு லிட்டர் கசிப்புடன் இருபத்தி ஐந்து பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நால்வரும், கேரள கஞ்சாவுடன் எட்டு பேரும், சிகரெட்டுடன் ஒருவரும், ஏனைய குற்றச் செயல்களில் ஈடுபட்ட நால்வருமாக நாற்பத்தி இரண்டு பேர் இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவு உட்பட்ட கற்பலா, கல்லடி, புதிய காத்தான்குடி, தாளங்குடா, கிரான்குளம் உட்பட பல பிரதேசங்களில் போலீசார் நடாத்திய திடீர் சுற்றி வளைப்பு தேடுதல்களின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காத்தான்குடி போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்துள்ளது குறித்து பாகிஸ்தான் லெப்டினன்ட் ஜெனரல் மிரட்டல் விடுக்கும் வகையில் கருத்து வெளியிட்டுள்ளார். பஹல்கமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பதிலடி கொடுத்தது. அதற்கு முன்னதாக இந்தியா பாகிஸ்தான் இடையேயான முரண்பாடுகள் அதிகரித்த நிலையில் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு பகிரப்படும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்தது. பாகிஸ்தானின் எண்பது சதவீத நீர் தேவை இதை நம்பியே உள்ளதால் நதிநீரை நிறுத்தினால் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என பாகிஸ்தான் மிரட்டியது. சிந்து நதியில் தண்ணீர் வராவிட்டால் இரத்த ஆறு ஓடும் என பிலாவல் பூட்டோ மிரட்டல் விடுத்தார். ஆனாலும் இந்திய அரசு நதிநீரை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. இந்நிலையில் சமீபத்தில் கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் கருத்து வெளியிட்ட பாகிஸ்தான் ராணுவ லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷரீப் சௌத்ரி, நீங்கள் எங்கள் தண்ணீரை நிறுத்தினால் நாங்கள் உங்கள் மூச்சை நிறுத்துவோம் என மிரட்டும் வகையில் பேசியுள்ளார். தற்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் இரு தரப்பிலும் மிரட்டல் விடுக்கும் வகையில் அரசியல் தலைவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் இருந்து காஷ்மீரில் உள்ள ஸ்ரீநகருக்கு சுமார் இருநூற்று இருபது பயணிகளுடன் சென்ற இண்டிகோ விமானம் கடும் புயலில் சிக்கிய போது பாகிஸ்தான் அதிகாரிகளிடம் உதவி கேட்ட நிலையில் அதனை மறுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முப்பத்து ஆறாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த குறித்த விமானம் புயலில் சிக்கிய ஒரு நிமிடத்தில் சுமார் எட்டாயிரத்து ஐநூறு அடி உயரத்திற்கு கீழ் இறங்கியதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்போது பாகிஸ்தான் வான்வெளியில் சிறிது நேரம் நுழைய விமானத்தின் விமானிகள் அனுமதி கோரியிருந்த நிலையில் பாகிஸ்தான் அதிகாரிகள் அனுமதி தர மறுத்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் குறித்த விமானத்தின் குழுவினர் பெரும் ஆபத்துக்கு மத்தியில் புயலை கடந்து காஷ்மீரின் கோடைக்கால தலைநகரான ஸ்ரீநகருக்கு குறுகிய பாதையை தேர்ந்தெடுத்து விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கியுள்ளனர். இந்த நிலையில் விமானம் தரையிறங்கிய பின் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் விமானத்தின் முன்பகுதி பாரிய சேதத்திற்கு உள்ளாகியுள்ளது தெரிய வந்துள்ளது. இதேவேளை சம்பவம் நிகழ்ந்த போது பயணிகளின் அலறல் சத்தத்துடன் பதிவு செய்யப்பட்ட காணொலியொன்று சமூக ஊடகங்களில் பரவிய நிலையில் விமானத்தில் பயணித்தவர்களுக்கு எந்தவித சேதங்களும் ஏற்படவில்லை என இண்டிகோ நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.